வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஆர்எஸ் இன்ஃபோடைம்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கை பயணத்தையும் தீர்மானிப்பது நாம் பிறந்த நேரமும் அந்த நேரத்தில் கிரகங்கள் இருந்த இடமும் தான். ஒரு ஜோதிடரின் கையில் இருக்கும் ஜாதகம் வெறும் கோடுகளும் கட்டங்களும் அல்ல, அது நம் முற்பிறவியின் கர்ம வினைகளின் கணக்கு. பலருக்கும் மனதில் எழும் ஒரு கேள்வி, எந்த லக்னத்தில் பிறந்தால் நல்லது, எந்த லக்னத்தில் பிறந்தால் கெட்டது? உண்மை என்னவென்றால் அனைத்து லக்னங்களும் சிறந்தவையே. ஜாதகத்தில் ஒரு கிரகம் நிற்கின்ற நிலையும் கிரகங்களின் அமைப்பும் மட்டும்தான் ஒருவரை சோகமுள்ளவராகவும் சோகமற்றவராகவும் மாற்றுகிறது. அதேபோல்தான் தோஷங்களும் அமைகின்றன. ஒருவரின் ஜாதகத்தில் எண்ணற்ற ராஜயோகங்கள் இருக்கலாம். ஆனாலும் அந்த யோகத்தை தரக்கூடிய தசாபுத்திகள் வராமல் போனால் யோகங்கள் பலன் அளிக்காமல் போகலாம். அதேபோல் ஒரு சிலருக்கு ஜாதகத்தில் கிரகங்கள் கெட்டு தோஷங்களாக உருவெடுக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தோஷம்தான் செவ்வாய் தோஷம். பலரும் இந்த செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டு என்ன செய்வது என்று தெரியாமல் பல கோவில்களை நோக்கி பயணிக்கின்றனர். நமக்கு வரும் தோஷங்கள் எதனால் வருகின்றன? அதற்கு என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும்? எந்த கோவில்களுக்கு செல்ல வேண்டும் என்று தெரியாமல் இருக்கிறீர்களா? இது உங்களுக்கான பதிவு. செவ்வாய் தோஷம் என்றால் என்ன? செவ்வாய் தோஷம் என்பது திருமணத் தடையை ஏற்படுத்தக்கூடிய தோஷங்களில் ஒன்றாகும். ஜோதிடத்தில் ஒருவரின் லக்னத்திலிருந்து ரெண்டு, நான்கு, ஏழு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷமாக பார்க்கப்படுகிறது. இந்த வீடுகளில் செவ்வாய் இருப்பதால் ஜாதகரின் திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, பூர்வீக சொத்துக்கள் போன்றவற்றில் சில சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனால் செவ்வாய் தோஷமுள்ள அனைவருக்கும் அது முழுமையாக பாதிப்பை ஏற்படுத்துமா என்றால் இல்லை. இதற்கு பல விதிவிலக்குகள் உள்ளன. ஒரு சில வீடுகளில் செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் தோஷம் குறையும். செவ்வாய் தோஷத்திற்கான விதிவிலக்குகள்: மேஷம், விருச்சிகம், மகரம் ஆகிய ராசிகளில் செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை. குரு, சூரியன், சனி அல்லது சந்திரனுடன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் தோஷமில்லை. சூரியன், சந்திரன், குரு, சனி ஆகிய கிரகங்களால் செவ்வாய் பார்க்கப்பட்டால் தோஷமில்லை. கடகத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷமில்லை. இரண்டாமிடம் மிதுனம் அல்லது கன்னியாக இருந்தாலும் தோஷமில்லை. எட்டாமிடம் தனுசு அல்லது மீனமாக இருந்தாலும் தோஷமில்லை. இந்த விதிவிலக்குகளைக் கொண்டுதான் ஒருவரின் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கிறதா என்பதை துல்லியமாக அறிய முடியும். செவ்வாய் தோஷம் வருவதற்கான காரணம் என்ன? பலருக்கும் எழுமொரு கேள்வி, ஏன் எனக்கு மட்டும் இந்த தோஷம்? ஜோதிட சாஸ்திரத்தின்படி செவ்வாய் தோஷம் என்பது முற்பிறவியில் நாம் செய்த வினைகளின் விளைவாகும். செவ்வாய் என்பவர் சகோதரர் சகோதரிகளை குறிக்கக்கூடிய கிரகம். மேலும் அவர் வீடு மற்றும் நிலத்தையும் குறிப்பவர். நம் கர்ம வினைகள் இந்த உறவுகளையும் சொத்துக்களையும் பாதிக்கும் வகையில் இருந்தால் அவை அடுத்த பிறவியில் செவ்வாய் தோஷமாக மாறுகின்றன.
அதாவது முற்பிறவியில் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை ஆபத்தான நேரத்தில் கைவிட்டு விடுவது, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சொத்து பங்குகளை கொடுக்காமல் ஏமாற்றுவது, வீடு சம்பந்தப்பட்ட செயல்களில் மனைவியை களங்கப்படுத்தும் விதமான செயல்களில் ஈடுபடுவது போன்ற பாவ செயல்களால் இந்த தோஷம் உண்டாகிறது. இது ஒரு தண்டனை அல்ல, இது நம் கர்ம வினைகளை தீர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு. இந்த பிறவியில் இந்த தோஷத்தின் மூலம் நாம் அந்த வினைகளுக்கான பலன்களை அனுபவித்து அதிலிருந்து விடுபட வேண்டும். செவ்வாய் தோஷம் வாழ்க்கையில் பலவிதமான சிக்கல்களை ஏற்படுத்தலாம். அவற்றில் முக்கியமானது திருமணத்தடை. செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு பொதுவாக திருமணம் தாமதமாகிறது. அப்படியே திருமணம் நடந்தாலும் திருப்தியில்லா மனவாழ்க்கை அமையலாம். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு விஷயங்களுக்கு கூட அடிக்கடி வாக்குவாதம் தோன்றி மறையும். மேலும் சகோதர உறவுகளுடன் ஒற்றுமை குறைவு, பூர்வீக சொத்துக்களான நிலம், வீடு சம்பந்தப்பட்ட வழக்குகளில் இழுபறி, குழந்தையின்மை, விபத்து கண்டங்கள் போன்ற பிரச்சனைகளும் செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அவசியம் செவ்வாய் தோஷம் உள்ளவர்களை மட்டுமே திருமணம் செய்ய வேண்டும். ஒருவேளை செவ்வாய் தோஷம் இல்லாத ஒருவரை திருமணம் செய்து கொண்டால் இருவருக்கும் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். மேலும் விட்டு கொடுக்காமல் மனக்கசப்புகளை ஏற்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். இந்த மனக்கசப்புகள் சில நேரங்களில் விவாகரத்து வரைக்கும் கூட செல்லலாம். எனவே திருமண பொருத்தம் பார்க்கும்போது செவ்வாய் தோஷத்தை அவசியம் பார்க்க வேண்டும். செவ்வாய் தோஷத்திற்கான பரிகாரங்கள். செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் உரிய பரிகாரங்களை செய்வதன் மூலம் தோஷத்தின் தாக்கத்தை குறைக்கலாம். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் மற்றும் முருகனின் அம்சம் கொண்ட அங்காரகனை வழிபட்டு வந்தால் செவ்வாயின் தாக்கம் குறையும். விநாயகருக்கு செவ்வாய்க்கிழமையில் வரும் சதுர்த்தி நாளில் அபிஷேக ஆராதனை செய்து விரதம் இருந்தால் நல்லது நடக்கும். இந்த விரதத்தை நாற்பத்தோரு செவ்வாய்க்கிழமைகள் இருக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமையில் வரும் மிருகசிரீஷம் நட்சத்திரத்தில் துவரை தானம் செய்தால் செவ்வாயின் தாக்கம் குறையும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய் காயத்ரி மந்திரம், தியான மந்திரம் போன்றவற்றை சொல்லி மனமுருகி கடவுளை வழிபட்டு வந்தால் தோஷம் விலகும். செவ்வாய் தோஷக்காரர்கள் பவளக்கல் பதித்த தங்க மோதிரத்தை மோதிர விரலில் வலது கரத்தில் அணியலாம். முருகனுக்கு சிவக்கு மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டால் தோஷம் விரைவில் நீங்கிவிடும். நவக்கிரகத்தில் உள்ள செவ்வாய் கிரகத்திற்கு இருபத்தேழு செவ்வாய்க்கிழமைகள் நெய்விளக்கு ஏற்றி வந்தால் செவ்வாய் தோஷம் விலகும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செல்ல வேண்டிய கோவில்கள். செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சில கோவில்கள் சிறப்பு வாய்ந்த பரிகார ஸ்தலங்களாக அமைகின்றன. அவை சீர்காழி வைத்தீஸ்வரன் கோவில், சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் சென்னிமலை ஈரோடு, கந்தசுவாமி திருக்கோவில் திருப்போரூர் காஞ்சிபுரம் மற்றும் ஈரோடு பவானி சங்கமேஸ்வரர் திருக்கோவில், மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவில் போன்ற கோவில்களுக்கு சென்று வழிபட்டும் வலம் பெறலாம்.
இந்த பரிகாரங்களை செய்வதன் மூலம் உங்கள் வாழ்வில் செவ்வாய் தோஷத்தால் ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் விலகி மகிழ்ச்சியான மற்றும் வளமான வாழ்க்கை அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். இன்னும் பல ஜோதிட ரகசியங்களை தெரிந்து கொள்ள நம் ஆர்எஸ் இன்ஃபோ டைம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.